ஒன்று முப்பது மணிக்கு. உடனுக்குடன் செய்திகளை காண GeM live dot TV என்ற இணையதளத்தில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
பிப்ரவரி இருபத்தி நான்கில் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் காணும் தங்க தாரகை முன்னாள் முதல்வர் அம்மா அவர்களின் பிறந்த நாளை வணங்குகிறோம்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான். எனக்கு எல்லாமே நீங்கள்தான். உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
மீண்டும் அம்மாவின் ஆட்சி அமைய சபதம் ஏற்போம். மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம், கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப கணேசன், ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் ஒன்றிய செயலாளர் கே பழனி, கழக அமைப்பு செயலாளர் மைதிலி திருநாவுக்கரசு, அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம் மற்றும் மாவட்ட ஒன்றிய ஊராட்சி கழக நிர்வாகிகள், கழக பணியில் மாவட்ட பிரதிநிதி படப்பை ஆர் மாரி, முன்னாள் காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கி இயக்குனர்.
உங்கள் வாக்கு என்பது உங்கள் உரிமை. உங்கள் வாக்கு என்பது இந்த நாட்டின் சொத்து. உங்கள் வாக்கை வீணாக்கி விடாதீர்கள்.
நெல்லை ராமையன்பட்டி ஜெயலட்சுமி நகர் ஸ்மார்ட் சிட்டியில் டிடிசிபி அப்ரூவ்ட் மனைகள் விற்பனைக்கு.